அனைவருக்கும் ஒரு குட் மார்னிங். இது குட் மார்னிங் இல்ல, குட் ஈவினிங் கூட சொல்லலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா மணி பாத்தீங்கன்னா பன்னெண்டாச்சு. நாங்க காலையில ஆறு மணிக்கு இங்க வரணும்னு நினைச்சோம். முதல்ல எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். இது பாத்தீங்கன்னா ஒரு பொள்ளாச்சி சைட்ல ஒரு கோயில். இந்த கோயிலை பத்தி நிறைய விஷயம் இருக்கு. இது பத்தி நான் வெளியே சொல்லக்கூடாதது நிறைய இருக்கு. நான் அது போக போக உங்களுக்கு நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கோயிலுக்கு வர்றவங்க பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு விதம். ஒரு விதம் நம்மள மாதிரி பசங்களா பாத்தீங்கன்னா இந்த பொங்கல், புளியோதரை, அப்புறம் சைட் அடிக்கிறதுக்கு கோயிலுக்கு போவோம். இரண்டாவது விதம் என்னன்னா பெண்கள். பெண்கள் எதுக்கு போவாங்க? இந்த மாதிரி அர்ச்சனை பண்றதுக்கு, அப்பா உடம்பு சரியில்லாம இருக்கிறதுக்கு போவாங்க. மூணாவது ஒரு விதம், இந்த கணவனும் மனைவியும் அங்க ஒரு கரிசனத்தை போட்டுட்டு இங்க வந்து ஒரு தரிசனத்தை போடுறது. இப்ப நான் வந்து எங்க அம்மா கூட தான் வந்திருக்கேன். இதுல நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரி.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
இதுதான் பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள. இந்த கோயிலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தனி ஹிஸ்டரியே இருக்காமா. இந்த பொள்ளாச்சி சரௌண்டிங் பாத்தீங்கன்னா எங்க அம்மா எங்க சித்தியோட ஒரு எப்படி சொல்ல ஒரு கேபிட்டல்னே சொல்லலாம். ஒரு இங்கதான் பிறந்து வளர்ந்தது. இந்த கோயிலுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. அது வந்து நம்ம எங்க அம்மாட்டையும் எங்க சித்திட்டே கேட்போம். இந்த கோயில் ஹிஸ்டரி ஏதோ ஒண்ணு சொல்லுமா, ஏதோ இருக்குன்னு.
இந்த கோயில்ல வந்து மாசாணியம்மன் கோயில் வந்து பொள்ளாச்சியில வந்து ஃபேமஸ்.
பேம்பஸ் எல்லாம் பேம்பஸ் அகிஸ்ன்ட்டு அது விடுமா.
ஃபேமஸ் இல்லடா,
இந்த கோயில் வந்து இது எப்படி உருவாச்சு அப்படின்னு ஒரு ஸ்டோரி ஒன்று இருந்ததுன்னு என்கிட்ட சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சதுதான் நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
மாசாணியம்மன் சாமி வந்து மாசமா இருந்துச்சாமா, சரியா? மாசமா இருக்கும்போது வந்து இங்க ஏதாவது மாங்காய் திருடுறதுக்கு வந்ததாம்மா இந்த ஊரு, சரியா? அதுல வந்து அந்த அம்மாவுக்கு வந்து அரசர் ஒருத்தர் வந்து தண்டனை கொடுத்ததாக வந்து சொல்லிக்கிறாங்க, சரியா?
ம்
அதுக்கப்புறம் வந்து இதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியல, வயசானவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு அதை பத்தி இவ்வளவுதான் தெரியும்.
நான் கேள்விப்பட்டது என்னன்னா, இது ஏதோ பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆட்டோக்காரர் வந்து ஏதோ நடு இது வந்து காடா இருந்திருக்கு. அந்த காடுல வந்து அந்த ஆட்டோக்காரர் வந்து நடு இதுல அந்த அம்மா இறக்கி விட்டுட்டு அந்த அம்மாட்ட இவர் காசு கேட்டு இருந்திருக்காரு. அப்புறம் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, நீங்க வீட்டுல போய் பாரு உனக்கு எல்லாம் கிடைக்கும். வீட்டுக்கு போய் பார்த்தா தங்கம் வைரம்லாம் இருந்துச்சாமா. இதெல்லாம் நம்புற மாதிரி எனக்கு நம்புற மாதிரி இல்லை, ஆனா அந்த மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா இருக்கலாம். நம்ம நம்பிக்கை இல்லைன்னா மற்றவங்க நம்பிக்கை கெடுக்கப்படாது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
கோயிலோட தேவஸ்தானம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா அறநிலை கட்டுப்பாட்டுக்குள் தான் வந்திருக்கு. நான் இப்பதாங்க கூகுளை பார்த்துட்டு வந்தேன், எனக்கு எதுவும் தெரியாது. அப்படி இருக்கிறதுனால இந்த கோயில பாத்தீங்கன்னா இந்த பொங்கல், அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அது பேர் என்ன அதிரசம் அதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா என்னன்னா வாங்கியாச்சு, நல்லா இருக்கும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் சாப்பிட்டுருக்கேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டுருக்கேன். எல்லாம் கொடுக்குறாங்க, ஒரு ஸ்பூன் மட்டும் கொடுக்கலாம். ஸ்பூன் கொடுக்க மாட்டாங்க. இது எப்படி தெரியுமா சாப்பிடணும்? உங்களுக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இதுதான் பொங்கல். இந்த ரேட்லாம் உங்களுக்கு நான் இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி, அப்புறம் அதிரசம் பார்த்தீங்கன்னா ஐம்பது. இது பார்த்தீங்கன்னா ஸ்பூன்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இது எப்படி சொல்றதுன்னா, இப்போ நம்மளை சில பேர் மாதிரி மூளை இல்லாதவங்க, அது எங்க அம்மா மாதிரி என் தம்பி மாதிரி மூளை இல்லாதவங்க எல்லாம் இப்படி கையில இருக்கு. நான் கொஞ்சம் கிட்னி உள்ள ஆளு. இப்ப நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இது இருக்குல்ல உடச்சிருவேன். உடச்சிட்டு இந்த பொங்கல் எடுத்து நல்லா இருக்கு. ஆனா என்ன, எனக்கு கொஞ்சம் சக்கரை கொஞ்சம் தூக்கலா இருக்கிற மாதிரி இருக்கு. மற்றபடி சூப்பரா இருக்கு. வந்தா நீங்க ட்ரை பண்ணலாம். எல்லாமே இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், நீங்க வாங்க, சூப்பரா இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்க ஒரு ஒரு வினோதமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. நான் அந்த விஷயத்தையும் நான் சொல்றேன். ஆனா அது யாரும் பண்ண வேணாம், அந்த விஷயத்த சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோயில சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் போய் செருப்பு எடுத்துட்டு வந்தோம். இந்த கோயில பார்த்தீங்கன்னா இந்த செருப்பு வைக்கிறதான் பெரும் பிரச்சனை. வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த கோடி கணக்குல கூட பணம் வைக்கலாம். இந்த கோயில பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் நம்பர் எட்டாம் நம்பர் செருப்பு சைஸ்ல யாரும் எடுத்துட்டு வந்துடாதீங்க. ஏன்னா அதெல்லாம் யூனிவர்சல் சைஸ், எல்லாரும் தூக்கிட்டு போயிடும். இங்க தண்ணி மழை நேரம் வேறையா. இங்க பாத்தீங்கன்னா மீன்ல வேற ஒருத்தர் புடிச்சிட்டு இருக்காரு. மீன் மாட்டுதானே தெரியல, உங்களுக்கு நான் காட்டுறேன். அங்க இடம் சூப்பரா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த மழை கால நேரத்துல எல்லாம் வரலாம், அருமையா இருக்கு. தனியா வாங்க, வேற எதுவும் கோயிலுக்குள்ள வந்து எந்த சமாச்சாரமும் பண்ணக்கூடாது. பாத்தீங்கன்னா ஒரு செருப்பு வச்சு ஒரு ஸ்கேம் நடக்கும். அது ஸ்கேம்னு சொல்ல முடியாது, அது பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிசினஸ் ஐடியான்னு கூட சொல்லலாம். அந்த பிசினஸ் ஐடியா என்னன்னா, நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து இறங்கி என்ட்ரன்ஸ் ஆவீங்க, அதாவது உள்ள வருவீங்க. சரி, அதை தான் இங்கிலீஷ்ல சொன்னேன். உள்ள வருவீங்க. உள்ள வரும்போது எல்லாம் நின்னுட்டு செருப்பு விட்டுட்டு போங்க, செருப்பு விட்டுட்டு போங்க, இங்க பாத்தீங்கன்னா காசு இல்லைங்க அப்படிம்பாங்க. நீங்க அந்த காலத்துல விட்டுறக்கூடாது. அதுவும் மெயினா இந்த ஒய்ஃபும் கூட வர்ற ஹஸ்பண்ட்ஸ் இதை நோட் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க, விட்டுறக்கூடாது. ஏன்னா நீங்க விட்டுட்டீங்கன்னு வைங்க, அங்க பூ இருக்கும். அப்புறம் வந்து ஒய்ஃப் ஏங்க அந்த பூவை வாங்குங்க அப்படின்னாங்கன்னா முடிஞ்சு, நூத்தம்பது ரூபா இரநூறு ரூபா செலவு. அதனால எல்லாம் தெளிவா அங்க விட வேணாம். உள்ள வந்து செருப்பா இருந்தாலும் சரி, இல்ல ஒய்ஃபையும் கூட விட்டுட்டு போயிடலாம், அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி பண்ணா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட். மற்றபடி யாரும் இங்க நின்றாதீங்க. அப்புறம் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இடமெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் இடம். லைட்டா மழை தூரிச்சு, ரொம்ப மழை இல்ல, அந்த அளவுக்கு இருக்கும் இடம். சுத்தி முத்தி உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம யார் யார் கூட வந்திருக்கோம்னு உங்ககிட்ட நான் காலையில சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். யார் கூட வந்திருக்கோம்னா, என்னைய வளர்த்த ஒரு சித்தின்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன அம்மான்னு வேணா சொல்லலாம். அந்த மாதிரி யாரு இல்ல, இவங்கதான் அம்மா.
பேக் ஒண்ணும் இல்லைங்க, நான் இப்பத்தி சொல்றேன்னு சொல்லிட்டு இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கின பேக்க வந்து பிக்கிறக்கு போறான். நான் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் என்ன பண்றது சொல்லுங்க.
பிச்சை எடுப்போம், கோவிலுக்கு அதுக்கான வந்திருக்கோம், பிச்சை எடுக்கிறோம். ஏன் நம்ப மாட்டீங்க இவங்கெல்லாம் உங்க சித்தி அப்படின்னு? சைஸை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். எங்க குடும்ப எங்க குடும்பத்தோட எங்க குடும்பத்தோட வழக்கம் பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா, எங்க குடும்பத்துல எங்க தாத்தா சாகமும் சொல்லிட்டு செத்துருக்காரு, யாரும் எம் எக்ஸ்எல் சைஸ் சட்டையே போடக்கூடாது, போட்டா எல்லாம் டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் தான் போடணும்னு.
கொஞ்சம் பிக் சைஸ்.
அது நாங்க இன்னும் காப்பாத்திட்டே வரோம். அது இன்ன வரைக்கும் காப்பாத்தி கொண்டு இருக்கும்போது இன்னொருத்தர் இங்க உள்ள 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 சிக்கிட்டா சனம் பண்ணி இங்க வா. இவன் பேரு பாத்தீங்கன்னா சூர்யா. இவர் பாத்தீங்கன்னா பெரிய ஒரு கானா பாடகர். பிக் பாஸ் சீசன் டென்ல இவர் தான் வினோத்துக்கு பதிலா அடுத்து உள்ள போலான்னு இருக்காரு. தலைவர் ஒரு பாட்டு மட்டும் பாடுங்க தலைவரே. பாடு பாடு.
நான் செத்துருவோன்னு எங்களுக்கும் தெரியும்.
ஓகே
நான் தெரிஞ்ச ஒருத்தன் தான் ரேசரி.
போடு. ஓகே, இத்துடன் இந்த பைத்தியக்கார நிகழ்ச்சி முடிவடைகிறது.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எங்க மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்க தண்ணி சும்மா சர்பத்து மாதிரி ஓடிட்டு இருக்கு. திருப்பி கொஞ்சம் காமிங்க.
தற்கொலை தற்கொலை மாதிரி அடிக்கடி பேசுவான், இதெல்லாம் கண்டுக்காதீங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா ஒரு வழக்கம் இருக்கு. இந்த கோயில்ல என்ன ஒரு வழக்கம்னா, இப்போ யாராச்சும் நம்மளுக்கு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னு வைங்க, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, நம்ம மேல தப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம்னா, இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மிளகா வாங்கிட்டு வந்து அரைப்பாங்க. அந்த கிளிப்பை நான் போடுறேன் பாருங்க. அரைச்சோம்னா அவங்களுக்கு ஏதோ வாந்தி வரும், ரத்த வாந்தி வரும். இதை ஒரு அட்வைஸ் எல்லாம் கிடையாது, நான் என்னோட வாழ்க்கையில சொல்றேன். சின்ன வாழ்க்கை, எதுக்கு போயிட்டு மத்தவங்க மேல இந்த அரைச்சு குறைச்சு இந்த மிளகாய் தூக்கி அங்க போட்டு அவங்களுக்கு வந்து கெட்டதை நினைச்சு தேவையே இல்லை. நம்ம வேலையை நம்ம நீட்டா பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா நிறைய சுத்தி பார்க்குற நிறையா இருக்கு, கடையெல்லாம் நிறையா இருக்கு. நீட்டா வரீங்களா, சாப்பிட்றீங்களா, சாமி கும்பிட்டீங்களா, வீட்டுக்கு போயிடலாம். இங்க வந்துட்டு யாரும் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. கடைசியில என்ன இந்த மாதிரி பேச வச்சுட்டாங்க. இதெல்லாம் முடிஞ்சு மழையே வந்துருச்சு. இப்ப நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் பஸ் ஏறி வீட்டுக்கு போறதுதான். வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு. நாங்க பார்த்தீங்கன்னா நிறையா எடுக்க முடியல, வரும்போது நிறைய எடுக்க முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா மழை வேற வந்துருச்சு, சரியான மழை. அதனால பார்த்தீங்கன்னா எந்த கிளிப்பும் எடுக்க முடியல. அங்கிருந்து இங்க வர்றதுக்கு வேற பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேற யாரோ கோயம்புத்தூர் வேற வைஸ் பிரசிடென்ட், கரெக்டாக தான் சொல்றேன்னு நினைக்கிறேன், வைஸ் பிரசிடென்ட் யாரோ வராங்களாமா. அதனால பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக். கோயிலுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் முக்கியமா நீங்க பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை, நைன்டிஸ் கிட்ஸ், கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், நைன்டிஸ் குழந்தைகள் சாப்பிடும் மிட்டாய்கள் பார்த்தீங்கன்னா அனைத்தும் அங்கே இருக்கும். நான்லாம் வாங்கினேன், அந்த கிளிப்பு எடுத்து அது எங்கே போச்சுன்னு தெரியல, நான் பார்த்தேன் இல்லை, போட முடியல. நீங்கள் அங்கே போனீங்கன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் வருகிறேன், நல்ல வீடியோ தருகிறேன். நன்றி, வணக்கம்.